எவ்வளோ முக்கியத்துவம்னா, இப்போ நார்மலாக வந்து ஃபிட்னஸ் நம்ம இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நெக் ஃபஸ்ட் ஆகுறது வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். அதை ஸ்ட்ரெஸ்ஸை வந்து காட்ட முடியாமல் நம்ம ஒர்க் ப்ரெஷரு நிறைய இடத்துல காட்டுவோம். அண்ட் நிறைய நம்ம ஒர்க்லாம் போகும்போது நிறைய இஷ்டத்துக்கு சாப்பாடு கிடைக்கும், சாப்பிடுவோம். அது நம்மளை அன்ஹெல்த்தியாக தான் மாற்றும். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இப்போ தெரியாதுங்க. ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ் நம்ம தொடர்ந்து அந்த பண்ணுறோன்னா தெரியாது, என்ன என்ன சாப்பிட்றோம், என்ன ஒரு ஹெல்த்தெல்லாம் முக்கியமாக, ஃபிட்னஸ்லாம் முக்கியமாக அப்படி இருந்துடலாம். பட் வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன சம்பாரிச்சிருந்தாலும் அந்த ஹெல்த் is wealth, அந்த மாதிரி ஹெல்த் தான் மெயினான ஹாப்பினஸ். இது வந்து என்னோட தாத்தா எனக்கு சொன்னது. அஹ் இறக்கறதுக்கு முன்னாடி, காசெல்லாம் பெருசாக சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை, நல்ல சாப்பாடு, நல்ல ஃபிட்டாக உடம்பு வச்சுக்கோ, அதுதான் லாஸ்ட் வரைக்கும் ஹாப்பினஸ் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ப பணம் சம்பாதிக்கணும் எவ்வளோ தேவையோ ஓகே, பட் அதுக்காக நம்மளோட ஹெல்த்தை வந்து பாழாக்கிட்டு இருக்க உலகத்தில் நம்ம இருக்கிறதுனால VeCura ReSculpt வந்து அந்த ஒரு ஒரு பெஸ்ட்டு பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கிறதுனால வந்து எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே எல்லாருமே VeCura ReSculpt வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணாங்கன்னா அவங்களோட ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆகிட்டு I think they'll become super good.